அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நாராயணன், அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர், கள்ளக்குறிச்சியிலிருந்து. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மகிழ்வான தருணம், குருவை முதல் முதல்ல சந்தித்த தருணம். எல்லாரும் குருவை போய் முதல்ல சந்திக்கும் போது ஒரு ஆச்சரியமா என்ன பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். எனக்கும் அதே மாதிரி தான் இருந்தது. ஆனால் அவரை முதல் முதல்ல நான் பார்த்து முத முதல்ல ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அப்போ ஃபோட்டோ எடுத்ததில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எப்படி சொன்னாங்க. ஆனால் எனக்கு அந்த வார்த்தையோட எனக்கு ஒரு இமேஜ் எனக்கு அப்படியே அமைஞ்சுது. அந்த இமேஜை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல மாதா பிதாவா கிருஷ்ணரும் ராதையும் இருக்காங்க. இந்த இடத்துல குருவா, குருவுக்கு பக்கத்தில் நான் நிற்கிறேன். தெய்வமாக நடுவில் விநாயகர் இருக்கார். முத முதல்ல அவரை சந்தித்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ தான் இந்த ஃபோட்டோ. மாதா பிதா குரு தெய்வம். குருவை வணங்கணும். ஒரு விஷயம் தடையாகவே இருக்குது அப்படின்னா யாரை பிடிக்கணும்னா குருவை போய் வணங்குங்க. இப்போ நமக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படின்னா அந்த குருட்ட தானே போய் கேட்கணும். குருவே எனக்கு சொல்லிக் கொடுங்க, அதுக்கு என்னன்னு தெரியல அப்படின்னா இப்போ யாரை போய் நம்ம கேட்போம்? ஜோதிடர் கேட்போம். அதுக்கான மரியாதை கொடுத்தவர் குருநாதர் Pothuvudaimoorthy ஐயா அவர்கள் தான் எனக்கு. அவர் இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஒன்று ஒன்றுன்னு சொல்கிறோம் அப்படின்னா அது ஒன்றா நம்பர் தெரிஞ்சாதான் படிக்க தெரிஞ்சவங்க சொல்ல முடியும். ஒன்று ஒன்றுனா என்ன, ரெண்டு ரெண்டுனா அந்த ரெண்டாம் நம்பருங்கிறது முதல்ல தெரியணும். அது தெரிஞ்சாதான் ரெண்டாம் நம்பர்னே தெரியும். இல்லைன்னா நமக்கு ஏதோ சுழிச்சு விட்டுருக்காங்க, ஏதோ கிறுக்கிருக்காங்கன்னு தான் தெரியும். அது மாதிரி நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. எங்கள் குருநாதர் அப்படிதான் சொல்லி கொடுத்தார். அந்த விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. அதே மாதிரி நம்ம மனசுல இருக்க குழப்பங்கள்லாம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பத்தெல்லாம் தெளிவுபடுத்தக்கூடியவர் யாருன்னா குருநாதர். இப்போ ஒரு விஷயம் நம்மளால முடிவே எடுக்க முடியல அப்படின்னா யாரை போய் சந்திக்கணும்? ஒரு குருவை போய் சந்திச்சு நான் இது மாதிரி ஒரு குழப்பத்துல இருக்கேன், எனக்கு அந்த விஷயத்தை இன்னும் தெளிவுபடுத்த கொடுங்க அப்படின்னா அந்த குருநாதர் ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். போ நடக்கும், செய்யலாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு சொல்லுவாங்க. அதைப்படி தான் நம்ம எல்லாம் நடப்போம். குருவோட ஆசீர்வாதம் கண்டிப்பா வேணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா. இதுல பார்த்தீங்கன்னா குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வரா, படைத்தல் காத்தல் அழித்தல். படைத்தல் ரூபமா பிரம்மா இருக்காரு. நமக்கு ஞானத்தை ஒரு விஷயத்தை உருவாக்கக்கூடியவர் யாருன்னா பிரம்மா. ஒரு பொருளை காக்கக்கூடியவர் யாருன்னா மகாவிஷ்ணு, மகாவிஷ்ணு ரூபமா இருக்காங்க. அடுத்தது அழித்தல் ரூபமா. அழித்தல்னா சிவன் வந்து அழித்தல் ரூபமா இருக்காருன்னு கேட்டா நமக்கு அழிக்கிற ரூபம் இல்லை, நம்ம மனசுல இருக்க தீய எண்ணங்கள் எதுவும் வர விடாம எதுவா இருந்தாலும் அழிக்கக்கூடியவர், நல்லதை சொல்லி தருபவர், நல்லதை பாதுகாப்பாக. அதனாலதான் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா அப்படின்னு சொல்றோம்.
இந்த குருவுக்கெல்லாம் நமக்கு நமஸ்காரம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லி தான் நம்ம எதுவாக இருந்தாலும் ஆரம்பிப்போம். அப்போ ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லி ஆரம்பிக்கிறோம்னா, அப்போ ஒரு செயல் ஆரம்பிக்கும் போது நம்ம குருவை போய் நம்ம ஏன் வணங்க மாட்டேங்கிறோம்? கண்டிப்பாக குருவை போய் எந்த வித செயல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக குருவை போய் வணங்குங்க. குரு பக்கத்துல இருந்தால் வணங்கலாம், தூரத்துல இருந்தால் எப்படிங்க வணங்க முடியும் கேட்கலாம்ல. அப்புறம் ஒண்ணுமே இல்லை, நீங்க மனசார நினைங்க. நீங்க மனசுல நினைக்கும் போதே குருங்கிற ஒரு மனசுல தெரியும். நீங்க சொல்லி பாருங்களேன், குருங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி பார்த்தீங்கன்னா உங்க உள்ள இருக்க நாக்கை துடிக்கும். குரு அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த நாக்கு இருக்கு இல்லையா, அந்த நாக்குல இருந்து ஒரு ஹேர் மாதிரி வெளியே வரும். குரு கரெக்டா இருக்கா சொல்லி பாருங்களேன். அந்த மாரி சின்ன சின்ன விஷயங்கள் கண்டிப்பா எனக்கு இந்த தருணத்தை கொடுத்ததுக்கு எங்க குருநாதருக்கு நான் மிகவும் நன்றி கடமைப்பட்டிருக்கிறேன். அவரோட ஆசீர்வாதம் எங்களுக்கும் கிடைக்கணும். கண்டிப்பா அக்ஷய லக்ன பத்தி ஜோதிட முறையை நீங்களும் கத்துக்கோங்க. வருகின்ற ஜூலை மாதம் ஐந்தாம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்பு நடக்குது. இதுல கலந்து கொள்ளுங்க. உங்களுடைய லக்னம் எல்லாம் தெரியணும், எனக்கு தெரியவே இல்லை அப்படிங்கிற விஷயத்தை எல்லாத்துக்கும் தெளிவா கற்று தருவாங்க. கண்டிப்பா அக்ஷய லக்ன பத்தி ஜோதிடம் நமக்கு ஒரு வழிகாட்டியா கண்டிப்பா இருக்கும். நமக்கான கேள்விக்கான பதில் எல்லாமே அங்க இருக்கும். கண்டிப்பா கற்றுப்போம், நலம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.